ஹாய், நான் டாக்டர் Sangeshwaran, Salem. Last week நான் பார்த்த ஒரு பேஷண்ட் பற்றி, ஒரு இன்ட்ரெஸ்டிங் கேஸ் பற்றி உங்ககிட்ட இன்றைக்கி நான் டிஸ்கஸ் பண்ண போகிறேன். ஏற்கனவே நம்ம வந்து பாம்பு கடி பற்றி பேசியிருக்கோம். ஆஹ் ரெண்டு வீடியோ பேசியிருக்கோம். ஒன்று வந்து கட்டுவிரியன் பாம்பு கடித்தது குறித்து பேசியிருக்கோம். அதே போல் கண்ணாடி விரியன் பாம்பு கடித்த ஒரு பேஷண்ட் பற்றி நம்ம பேசியிருக்கோம். இன்றைக்கி நம்ம பேச போகிற நம்ம பேச போகிற இந்த டாபிக் வந்து வேற ஒரு டிஃப்ரெண்ட் ஸ்னேக். இது என்ன அப்படின்னா, இந்த பேஷண்ட் வந்து கள்ளக்குறிச்சி பக்கத்தில் இருக்க ஒரு வில்லேஜ். அந்த வில்லேஜில் இருந்து அங்கே இருக்க தோட்டத்தில் அவர் நைட்டில் வேலை செய்யும்போது பாம்பு கடிச்சு அங்கிருந்து அவர் கள்ளக்குறிச்சி ஜிஹெச்சுக்கு வந்து கள்ளக்குறிச்சி கூட்டிகிட்டு வராங்க. நைட் டைமில் பாம்பு கடிச்சிருக்கு. அங்கே விவசாய நிலத்தில் அவர் வேலை செய்யும்போது பாம்பு கடிச்சிருக்கு. அங்கிருந்து அவரை கள்ளக்குறிச்சி ஜிஹெச் கூட்டிகிட்டு வந்து கள்ளக்குறிச்சி ஜிஹெச்சில் பார்த்துட்டு பாம்பு கடிக்கு உண்டான மாற்று மருந்து, ஆன்டி ஸ்னேக் வினோம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மாற்று மருந்து கொடுக்குறாங்க. அதன் பிறகு அவருக்கு மூச்சோட சிரமம் இருந்ததுனால செயற்கை சுவாசம் கொடுக்குறாங்க கள்ளக்குறிச்சியில். அதன் பிறகு பேஷண்ட்டை வந்து ரெஃபர் பண்ணிடுறாங்க. பேஷண்ட் நம்மகிட்ட வர்றாங்க. நம்ம மணிப்பால் ஹாஸ்பிட்டலில் வந்து லேண்ட் ஆகுறாங்க. நம்ம பார்க்குறோம். பேஷண்ட் வந்தப்போ நம்ம பார்க்கும் பொழுது பேஷண்ட்டுக்கு வந்து எந்த கை கால் அசைவு எதுவுமே கிடையாது. ஒரு கம்ப்ளீட்டாக ஒரு பிரைன் டெட்டான பேஷண்ட்டை பார்க்குற மாதிரி, ஒரு லாக்டு இன் சிண்ட்ரோம், மூளைச்சாவு அடைந்த பேஷண்ட்டை நம்ம பார்க்கும்போது என்ன என்னென்ன இருக்குமோ அது எல்லாமே கிட்டத்தட்ட அதெல்லாமே இருக்குது. பட் பாம்பு கடி நமக்கு தெரிஞ்சதுனால இது நம்மளால் வந்து டிஃப்ரென்ஷியேட் பண்ண முடியுது. பட் நமக்கு ஒரு சில டவுட்ஸ் இருக்குது, ஏதாவது மூளையில் ரத்த கசிவு எதாவது இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு உடனடியாக நம்ம சிடி பிரெயின் எடுக்கிறோம். அதில் நார்மலாக இருக்குது. இந்த வெளியில் ஏற்கனவே வந்து கள்ளக்குறிச்சி ஜிஹெச்சில் வந்து அவங்களுக்கு வந்து பாம்பு கடிக்கு உண்டான மாற்று மருந்து கொடுத்துருக்காங்க. அதன் தொடர்ச்சியாக இங்கே பேஷண்ட் வந்து சேர்றதுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு. பட் அந்த பாம்பு கடி விஷ விஷமுறிவு மருந்து கொடுத்துமே இந்த பேஷண்ட்டுக்கான முன்னேற்றம் எதுவும் இல்லாதனால மீண்டும் ஒரு டோஸ் நம்ம கொடுக்குறோம். ரெண்டாவது டோஸ் நம்ம கொடுக்குறோம். ரெண்டாவது டோஸ் கொடுத்துட்டு பேஷண்ட்டை செயற்கை சுவாசத்தில் நம்ம வைக்கிறோம். மற்ற இன்வெஸ்டிகேஷன்ஸ்லாம் நம்ம பண்ணுறோம். பேஷண்ட் வந்து என்ன பாம்பு கடிச்சது அப்படின்னு சொல்லிட்டு பேஷண்ட்டுக்கு தெரியல, பேஷண்ட் அட்டண்டருக்கும் தெரியல. அந்த ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், ரத்தம் உறையக்கூடிய தன்மை பாதிக்கும் பாம்பு கடிச்சவங்களுக்கு அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஸோ இந்த பேஷண்ட்டுக்கு நம்ம ரத்தம் உறையக்கூடிய தன்மை எவ்வளோ இருக்குது, ரத்தத்தினுடைய அந்த உரைத்தன்மை எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்குறோம். அது நார்மலாக இருக்குது, கிளாட்டிங் டைம் நார்மலாக இருக்குது. அதன் தொடர்ச்சியாக கொத்துன இடத்துல நம்ம பார்க்கும்போது பாம்பு கடித்த இடத்துல வீக்கம் இருக்குது, பிளட் கசியுது, நல்ல நல்ல வீக்கம் இருக்குது. ஸோ இப்போ இதை வச்சு நம்ம வந்து இது வந்து ஒரு நல்ல பாம்பு கடிச்சிருக்கலாம், கோப்ரா பைட்டாக இருக்கலாம் அப்படின்னு நம்ம முடிவெடுக்கிறோம். எப்படி நீங்கள் இதை சொல்கிறீங்க அப்படின்னா, கண்ணாடி விரியன் பாம்பு கடிச்சதுன்னா அவங்களுக்கு வந்து ஹீமோடாக்சிசிட்டி இருக்கும். அதாவது ரத்தம் உறையக்கூடிய தன்மை பாதிக்கும், இரத்த கசிவு ஏற்படும். கட்டுவிரியன் பாம்பு கடிச்சதுன்னா அவங்களுக்கு மூச்சு விடக்கூடிய தன்மை பாதிக்கும், நரம்பு மண்டல பாதிப்பு இருக்கும். அதே இந்த நல்ல பாம்பு கடிச்சதுன்னா கடித்த இடத்துல வீக்கம் இருக்கும், வலி இருக்கும், லோக்கல் டாக்ஸிசிட்டின்னு சொல்லுவோம், அது இருக்கும். கூட அதோடு சேர்ந்து மூச்சு விடக்கூடிய தன்மை பாதிக்கும். ஸோ இப்போ இந்த பேஷண்ட்டுக்கு கடித்த இடத்துல நமக்கு வந்து வீக்கம் இருக்குது, வலி இருக்குது, அதோடு சேர்ந்து மூச்சு விடக்கூடிய அந்த இதுவும் பாதிச்சிருக்கு. ஸோ இதனால் இந்த பேஷண்ட்டுக்கு நல்ல பாம்பு கடிச்சிருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம வந்து முடிவெடுக்கிறோம். அதுக்குண்டான ட்ரீட்மெண்ட் நம்ம கொடுக்குறோம். அதே மாதிரி நெக்ஸ்ட் டே இந்த பேஷண்ட்டுக்கு வந்து ஒன்றும் பெரிய இம்ப்ரூவ்மெண்ட் இல்லை. கடித்த இடத்துல இருந்த வீக்கம் அதிகமாயிட்டே வருது, முட்டியை தாண்டுது. அதாவது கொத்துனது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா கீழே விரல்கிட்ட கொத்திருக்கு. ஆனால் வீக்கம் நீங்கள் பார்த்தீங்கன்னா முட்டியை தாண்டி தொட வரைக்கும் வீக்கம் இருக்குது, தொட வரைக்கும் வீக்கம் இருக்குது. ஸோ உடனடியாக மறுபடியும் இன்னொரு அந்த ஆன்டி ஸ்னேக் வினோம்னு சொல்லக்கூடிய இந்த பாம்பு கடி மாற்று மருந்தை மறுபடியும் இன்னொரு டோஸ் கொடுக்குறோம், தேர்ட் டோஸ் கொடுக்குறோம். அதன் தொடர்ச்சியாக நியோஸ்டிக்மைன் அட்ரோபின் அப்படிங்கிற சில அதுக்கு உண்டான இன்ஜெக்ஷன்ஸ் நம்ம போடுறோம். போடும்போது thirty six to forty eight ஹவர்ஸில் அந்த பேஷண்ட் ரெக்கவர் ஆகுறாங்க, வெண்டிலேட்டர்லேருந்து வெளியே வெளியே வந்துடுறாங்க. பட் வெண்டிலேட்டர்லேருந்து வெளியே வந்து சுயமாக மூச்சு விட ஆரம்பித்த பிறகும் கூட அந்த வீக்கம் குறையில, அந்த பேஷண்ட்டுக்கு அந்த வீக்கம் குறையில, கடித்த இடத்துல அந்த இதில் கால்களில் அதே போல் முட்டி முட்டிக்கு மேலே தொடைகள் வரைக்கும் அவருக்கு வந்து வீக்கம் இருக்குது. அதனால் அவரை வந்து நம்ம வந்து சர்ஜனை கூப்பிட்டு பார்த்து ஃபேஷியாட்டமி, அதாவது கடித்த இடத்துல வீக்கம் இருக்கிறதுனால உள்ளே வந்து ரத்த ஓட்டம் பாதிச்சிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஃபேஷியாட்டமி சர்ஜரி பண்ணுறோம். சர்ஜரி பண்ணி அந்த அந்த ப்ரெஷரை அந்த உள்ளுக்குள்ளே வீக்கம் இருக்கும்போது அழுத்தம் அதிகமாகி உள்ள ரத்த ஓட்டம் பாதிச்சிடப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த ஃபேஷியாட்டமி பண்ணி ரிலீஸ் பண்ணி விட்றோம். இது தேர்ட் டே நம்ம பண்ணுறோம். அதன் பிறகு பேஷண்ட்டுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ் ஆ இம்ப்ரூவ் ஆகுறாங்க. பட் மீன்வேல் கிரியேட்டினின் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த உப்புனுடைய அளவு உப்புனுடைய அளவு கொஞ்சம் அதிகமாகுது. நார்மலாக இருக்க வேண்டியதை விட மைல்டாக ஒன் பாயிண்ட் எயிட் வரைக்கும் இந்த கிரியேட்டினின் வருது. பட் டயாலிசிஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு போகலை. யூரின் அவுட்புட் நல்லா இருக்குது, மருந்துகள்லேயே அந்த கிரியேட்டினுடைய அளவு குறைஞ்சிடுது. ஒரு வழியாக சக்ஸஸ்ஃபுல்லாக பேஷண்ட்டுக்கு கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு நாள் ஆன்டிபயோட்டிக் போட்ட பிறகு அந்த கால் வீக்கம் குறைஞ்சி அதே போல் மூச்சு விட தன்மை சீராக வந்து பேஷண்ட் நல்லாயிடுறாங்க, டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு போயிடுறாங்க. பட் இந்த கேஸில் என்ன இன்ட்ரெஸ்டிங், என்ன ஏன் இதை வந்து நம்ம வந்து பேசணும், என்ன ப்ரெசென்ட் பண்ணதில் என்ன அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்தீங்கன்னா, யூஸ்வலாக நம்ம வந்து ஸ்னேக்ஸில் வந்து மூணு விதமான பிரச்சனைகள் வரும்னு நான் சொல்லியிருக்கேன். லோக்கல் டாக்ஸிசிட்டி, கடிச்ச இடத்துல வீக்கம் இருக்கும், வலி இருக்கும். ரெண்டாவதாக வந்து ரத்தம் உறையக்கூடிய தன்மை பாதிக்கும், ஹீமோடாக்சிசிட்டி. மூணாவதாக வந்து நியூரோடாக்சிசிட்டின்னு சொல்லக்கூடிய நரம்பு மண்டலம் பாதிப்பு. இந்த மூணு விதமாக இது ப்ரெசென்ட் ஆகும். இந்த கேஸில் வந்து கடிச்ச இடத்துல நல்ல வீக்கம் இருந்துச்சு, ஆல்சோ நரம்பு மண்டலம் பாதிப்பு இருந்துச்சு. அதை வச்சு இது நம்ம நல்ல பாம்பு கடிச்சிருக்கலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்தோம். பட் இந்த செல்லுலைட்டிஸ், அதாவது கடிச்ச இடத்துல இருந்த வீக்கம் வந்து கடிச்ச இடத்துல இருந்து கணுக்காலில் இருந்து முழங்கால் தாண்டி தொட வரைக்கும் அது வீக்கம் வந்துச்சு. பட் இது வந்து இந்த மாதிரி வந்து ஒரு spreading cellulitis மேலே வரைக்கும் வர்றது, கடிச்ச இடம் கீழே அடி பாதத்துக்கு பக்கத்தில் கடிச்சிருக்கு, ஆனால் வீக்கம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா தொட வரைக்கும் வீக்கம் இருக்குது. ஸோ இப்போ இது வந்து இது வந்து ஒரு spreading cellulitis. இந்த மாதிரி அதிகமாகும் போது நம்ம பாம்பு கடிக்கு உண்டான மாற்று மருந்து டோஸை நம்ம சேர்த்தி கொடுக்கலாம். வழக்கமாக நம்ம வந்து கொடுக்குற டோஸை விட செல்லுலைட்டிஸ் அதிகமாகும் போது, புண்ணு அதிகமாகும் போது டோஸை நம்ம சேர்த்தி கொடுக்கலாம். ஸோ அந்த வகையில் இது ஒரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ப்ரெசன்டேஷன். ரெண்டாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்தப்போ அந்த பேஷண்ட் வந்து கம்ப்ளீட்லி பேஷண்ட் வந்து பேரலைஸ்டாக இருந்தாங்க. அதாவது கை கால் சுத்தமாக அசைக்க முடியல, எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை. ஒருவேளை இந்த பேஷண்ட் வந்து பாம்பை பார்க்காம என்ன நடந்துச்சுன்னு தெரியாமல் இருந்துருந்துச்சுன்னா, பாம்பு கடிங்கிறது தெரியாமல் இருந்துருந்துச்சுன்னா, நம்ம பார்க்கும்போது இது ஒரு பிரைன் டெட் பேஷண்ட்டாக இருக்குமோ அப்படின்னு நம்ம டாக்டர்ஸ் நினைக்கக்கூடிய அளவுக்கு இந்த பேஷண்ட்டோட ப்ரெசன்டேஷன் இருந்துச்சு. ஸோ அதுக்கு பிறகு நான் ரெஃபர் பண்ணி பார்க்கும்போது, வெரிஃபை பண்ணி பார்க்கும்போது, லிட்ரேச்சர் வெரிஃபை பண்ணி பார்க்கும்போது snake bite presenting as brain dead mimic அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது மூளைச்சாவு அடைந்தவர்களை போல பாம்பு கடி வந்து ப்ரெசென்ட் ஆகும் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி கேசஸ் ப்ரெசன்டேஷன் இருக்குது. இப்போ இது அந்த மாதிரி ஒன் ஆஃப் the case தான் நமக்கு வந்து. பட் டிஃப்ரென்ஷியேட் பண்ண முடியும். உண்மையான மூளைச்சாவுக்கும் பாம்பு கடிக்குமான டிஃப்ரென்ஷியேஷன் நம்மளால் பண்ண முடியும். பட் நான் இந்த டாக்டர்ஸ்க்கு நான் சொல்கிறது என்ன அப்படின்னா, யங் பட்டிங் டாக்டர்ஸ்க்கு என்ன சொல்கிறேன்னா, ஒரு பேஷண்ட் அன்கான்ஷியஸாக வர்றாங்க, பேஷண்ட் பேரலைஸ்டாக வர்றாங்க அப்படின்னா எந்த ஹிஸ்ட்ரியும் இல்லை, ஒரு அடிபடலை, ஒரு காய்ச்சல் கிடையாது, வேறு எந்த ஹிஸ்ட்ரியும் இல்லை அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக பாம்பு கொத்தி இருக்கலாமோ பாம்பு கடிச்சிருக்கலாமோங்கிற அந்த ஒரு டவுட் உங்களுக்கு வரணும். ஸோ அதுக்கு உடனே நீங்கள் வந்து கிளாட்டிங் டைம் பார்க்கணும். உடனே நீங்கள் அதை ரிவர்ஸ் பண்ணுறதுக்கு சில இன்ஜெக்ஷன்ஸ் இருக்குது, ஆன்டி ஸ்னேக் வெனம் தேவைப்பட்டுச்சுன்னா அதை போடணும். ஸோ பாம்பு கடி அப்படிங்கிறது வந்து ஒரு பிரைன் டெட் போல் மிமிக் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதை கண்டிப்பாக எல்லா டாக்டர்ஸும் கண்டிப்பாக அவங்க மனசில் பதிய வச்சுக்கணும். ஓகே, தென் பப்ளிக்கு இதில் என்ன நமக்கு வந்து ஒரு இது பாடம், டேக் ஹோம் மெசேஜ் என்ன அப்படின்னா, இந்த பேஷண்ட்டுக்கிட்ட நல்லானதுக்கு பிறகு நான் பேசிகிட்டு இருக்கும்போது அவர் என்ன சொன்னார்னா, சார் நான் வந்து வழக்கமாக நான் வந்து தோட்டத்துக்கு போவேன், விவசாய நிலத்துக்கு போவேன், விவசாய நிலத்துக்கு போயிட்டு நைட் டைமில் போவேன், வேலையை முடிச்சுட்டு அந்த மோ மோட்டர் இருக்க இடம் வரைக்கும் அங்கே தான் லைட் இருக்குது, அந்த இடம் வரைக்கும் வந்து அங்கேருந்து என்னோடய டூ வீலர் எடுத்துகிட்டு வருவேன். பட் உள்ள காட்டுக்குள்ளே தோட்டத்தில் இருந்து நான் நடந்து வரும்போது யூஸ்வலாக டார்ச் லைட் வச்சு கீழே பார்த்துக்கிட்டே தான் வருவேன். பட் இந்த இன்ன அன்னைக்கு வந்த அன்னைக்கு டார்ச் லைட்டை கடைசியாக வந்து கிட்டத்தட்ட அந்த அந்த லைட் இருக்க இடம் வரைக்கும் வந்துட்டோமேன்னு சொல்லிட்டு கடைசியாக வந்து நான் டார்ச் லைட்டை ஆஃப் பண்ணிட்டேன். கடைசியாக வந்து ஏதோ டார்ச் லைட்டை ஆஃப் பண்ணிவிட்டு கடைசி கொஞ்சம் நேரம் வந்து இருட்டில் நடந்தேன். அந்த இருட்டில் நடந்த அந்த சமயத்தில் தான் நான் வந்து இந்த பாம்பை மிதிச்சிருக்கேன். அந்த பாம்பு என்னை கடிச்சிது. அதன் தொடர்ச்சியாக நான் காலை நல்லா உதறினேன். காலை உதறும் போது கிட்டத்தட்ட இவ்வளோ ஒரு ரெண்டு அடி நீளத்தில் ஒரு கயிறு மாதிரி ஒன்று வந்து போய் அந்த பக்கம் விழுந்ததை என்னால் பார்க்க முடிஞ்சுது, என்னால் உணர முடிஞ்சுது. ஸோ நான் அந்த டார்ச் லைட் எனக்கு இருந்தது, அந்த டார்ச் லைட்டை நான் அடித்து நான் பார்த்துக்கிட்டே வந்திருந்தேன்னா இந்த பாம்பு அசைகிறது எனக்கு தெரிஞ்சிருக்கும், நான் அதை மிதிச்சிருக்க மாட்டேன், அவாய்ட் பண்ணியிருப்பேன். ஸோ இப்போ நான் செஞ்ச தவறு வந்து டார்ச் லைட் அடிக்காமல் நான் வந்து அந்த கடைசியாக வந்து அவ்வளோ நேரம் டார்ச் லைட் அடிச்சுட்டு வந்தேன், கடைசியாக வந்து டார்ச் லைட் ஆஃப் பண்ணிவிட்டு நடந்து வந்தது தான் நான் செஞ்ச தவறு அப்படின்னு சொன்னார். ஸோ அது வந்து நீங்கள் இரவு நேரத்தில் கண்டிப்பாக நீங்கள் டார்ச் லைட் யூஸ் பண்ணணும். அதே போல் அவரே சொன்னது என்னென்னா, எங்கள் ஊர்லேயே இன்னொருத்தங்களுக்கு இந்த மாதிரி பாம்பு கடிச்சு அவங்க நல்லாய் வந்துட்டாங்க, இப்போ அவங்க முட்டி வரைக்கும் வந்து அந்த ஷூ போட்டுக்கிறாங்க சார், அந்த ஷூ போட்டுக்கிட்டு தான் அவங்க தோட்டத்துக்கு போகிறாங்க வர்றாங்க அப்படின்னாங்க. அதே மாதிரி விவசாயிகள் தயவுசெய்து வந்து தோட்டத்தில் இருக்கிறவங்க வந்து மு அந்த ஷூஸ் இது வரைக்கும் போடுற அந்த முட்டிக்கு கீழே இருக்கிற அந்த இடம் வரைக்கும் கவர் பண்ணுற ஷூஸ் நீங்கள் போட்டுக்கணும். நைட் டைமில் முடிஞ்ச வரைக்கும் டார்ச் லைட் இல்லாமல் நீங்கள் தோட்டத்துக்குள்ளே நடந்து போகக்கூடாது. ஸோ இது கண்டிப்பாக வந்து எல்லா விவசாயிகளுக்கும் எல்லா தோட்டத்தில் வேலை செய்கிற எல்லாத்துக்கும் இவங்க இது டேக் ஹோம் மெசேஜ். அதே போல் ஒன் ஒன் மோர் திங், கடித்த உடனே அந்த இடத்துல பாம்பு கடிய விஷம் வந்து வெளியே வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு கத்தியில் கீறி விடுறது, அதே போல் டார்னிக்கை போட்டு கயிறு போட்டு இறுக்கி கட்டுறது, இந்த வேலையை செய்யக்கூடாது. பட் இந்த பேஷண்ட்டுக்கு ஒரு ஹிஸ்ட்ரி கொடுத்தாங்க. என்ன கொடுத்தாங்கன்னா, வந்தோடனே சார் அவரே வந்து பாம்பு கடித்த உடனே கையில் இந்த கத்தி வச்சு அந்த இடத்துல கீறி விட்டுட்டு அவரே பைக்கில் ஏறி உட்காந்து கிட்டத்தட்ட கள்ளக்குறிச்சி ஜிஹெச் வரைக்கும் அவரே வந்து டிரைவ் பண்ணிட்டு வந்துட்டார் சார் அப்படின்னாங்க. பேஷண்ட் ரெக்கவர் ஆன பிறகு நம்ம கேட்டப்ப பேஷண்ட் சொன்னார், சார் நான் வந்து வண்டி ஓட்டிக்கிட்டு வந்தேன், ஆனால் நான் நான் வந்து இது பண்ணல, நான் வந்து கீறி விடலை அப்படின்னு சொல்லி சொன்னார். But whatever it maybe, எதுவாக இருந்தாலும் கடித்த இடத்துல நீங்கள் கத்தி வச்சு கீறி விடுறதோ, அதே போல் ஒரு கயிறை வச்சு இறுக்கி கட்டுனா விஷம் மேலே ஏறாதுன்னு சொல்லிட்டு கயிறை வச்சு இறுக்கி கட்டுறதோ பண்ணக்கூடாது. முக்கியமான விஷயம் என்னன்னா, எலும்பு உடஞ்சி போனால் எப்படி ஸ்பிளிண்ட் வைக்கிறோமோ, ஒரு தப்பையை இல்லை ஒரு க இதை குச்சி வச்சு நம்ம கட்டுறோமோ, அதே போல் அந்த பாம்பு கடித்த லிம்பை வந்து நம்ம வந்து இம்மொபிலைஸ் பண்ணணும். யாருக்கா டக்குன்னு ஃபோன் பண்ணி வர சொல்லிட்டு ஒரு ஸ்பிளிண்ட் வச்சு ஒரு சின்னதாக ஒரு தப்பை, மூங்கில் தப்பையோ இல்லை சின்னதாக ஒரு கட்டை ஏதோ ஒன்று வச்சு கட்டி அந்த மூமெண்ட் அந்த அந்த லிம்போடைய மூமெண்ட்டை நம்ம வந்து நிறுத்தணும், இம்மொபிலைஸ் பண்ணணும். அதன் மூலமாக ரத்தம் வந்து மேற்கொண்டு வேகமாக மேலே ஏறாமல், அந்த விஷம் மேலே ஏறாமல் நம்மளால் தடுக்க முடியும். ஸோ இது போன்ற சின்ன சின்ன விஷயங்கள் உங்களுடைய உயிர் காக்கக்கூடிய விஷயங்களாக மாறும். இந்த பேஷண்ட்டை பொறுத்த வரைக்கும் நல்லா ரெக்கவர் ஆகிட்டாங்க. மிக்க மகிழ்ச்சி. Thank you.